om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் மனம் முழுக்க கவலையோடும் ஏதோ ஒரு விஷயத்தை இப்போது மனதிற்குள் சிந்தனை செய்து வருத்தப்பட்டு கொண்டே நீ இருப்பதால் தான் உனக்கென நல்லது செய்வதற்காக உன் அப்பன் பழனி முருகன் நானே உன்னை தேடி ஓடி வந்தேன். அதனால்தான் இந்த அவசர செய்தியை முதலில் கேட்டுப்பார். அதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு நீ எனக்கு நன்றி சொல்வாய் என சொல்வதற்காக உன்னை ஓடி வந்தேன். இனி எப்போதும் எதற்காகவும் எந்த மனிதரை நினைத்தும் யாருடைய செயல்களை நினைத்தும் யாருடைய வார்த்தைகளை நினைத்தும் நீ கவலைப்பட அவசியமே இல்லை. யாரும் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கவே முடியாத அளவிற்கு, எல்லா இடங்களிலும் நீ தேவைப்படக்கூடிய அளவிற்கு, எல்லார் மத்தியிலும் உன்னை மிகவும் உயரமான இடத்தில் உட்கார வைக்கப் போகிறேன். ஆம் என் செல்வமே, யாரெல்லாம் உன்னை தவிர்க்க நினைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி அவமானப்படுத்த நினைத்தார்களோ, அவர்கள் யாராலுமே உன்னை வேண்டாம் என தவிர்க்க முடியாத அளவிற்கும் நீதான் வேண்டும் என சொல்லக்கூடிய அளவிற்கும் உனக்கான உயர்வையும் முன்னேற்றத்தையும் உன் வாழ்வில் உண்டாக்கப் போகிறேன் என் செல்வமே. யாரும் உன்னை வேண்டாம் என சொல்வதற்கு முன்பாகவே அந்த இடத்தை விட்டு வெளியே வர நீ தயாராக இருந்தால் எந்த துன்பமும் யாருடைய வார்த்தைகளும் உன்னை காயப்படுத்த முடியாது. முதலில் உன்னை ஒருவர் அவமானப்படுத்த நினைக்கிறார் என்றாலே அவர் என்னிடமிருந்து தண்டனையை பெறுவதற்கு தயாராகிவிட்டார் என்பதுதான் பொருள். ஏன் தெரியுமா? நீ என்னுடைய அப்பாவி பிள்ளை. யார் என்ன சொன்னாலும் அவர்களிடம் எதிர்பேச்சும் பேச மாட்டாய். மனதிற்குள்ளேயே எல்லாவற்றையும் போட்டு கவலைகளாய் நிரப்பிக் கொள்வாய். யாரிடம் எதையாவது சொன்னால் தப்பாய் போய்விடுமோ, தவறாய் நினைத்துக் கொள்வார்களோ என மனதிற்குள்ளேயே வருத்தப்பட்டு புலம்பி கலங்கிக் கொண்டிருக்கும் உன்னை யாராவது கஷ்டப்படுத்த நினைத்தால் அதை பார்த்து கொண்டு என்னால் எப்படி நிம்மதியாய் இருக்க முடியும்? ஒரு விஷயத்தை புரிந்து கொள் என் செல்வமே. சண்டையிடும் போது அமைதியாக இருப்பவர்கள் எல்லாரும் தவறு செய்தவர்கள் என்ற அர்த்தம் அல்ல. நீயும் அப்படித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை தவறு செய்தவன் என யாருமே சொல்ல முடியாத அளவிற்கு நீதான் சரி என்பதை எல்லாருக்கும் உணர்த்தப் போகிறேன். அவசரப்பட்டு எந்த இடத்திலும் வார்த்தைகளை வீசிவிடாதே. அவசரப்பட்டு பேசக்கூடிய மனிதர்கள் இருக்கும் இடத்தில் எந்த உறவுகளும் நிலைத்து இருக்காது. ஏனெனில் மனித வாழ்க்கையில் வார்த்தைகள் என்பது மிகவும் முக்கியமான இடத்தை வகிக்கிறது. யாரும் அவசரப்பட்டு யாரிடமும் எந்த வார்த்தைகளையும் வாரி கொட்டிவிட்டால் மீண்டும் அதை அள்ள முடியாது. அந்த வார்த்தைகள் காயப்படுத்திய மனதிற்கு மருந்து போடவும் முடியாது. நீ கவலை கொள்ள வேண்டாம். உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் உன்னை எதிர்க்கும் உறவுகள் அதற்குரிய தண்டனையை பெறும்போது நாம் செய்தது தவறு, ஒரு நல்ல மனிதனையும் ஒரு நல்ல மனதையும் நான் நோகடித்து விட்டோம் என உனக்கு செய்த தவறை அவர்கள் யோசிக்கும் வண்ணம் அவர்கள் வாழ்வில் நான் சூழ்நிலையை உண்டாக்குவேன். நீ கவலை கொள்ளாதே. இப்போது உனக்கு மிகவும் அவசியமான பெரிய விஷயம் என்ன தெரியுமா?
பொறுமை, எப்போதும் பொறுமையாய் இருக்க கற்றுக்கொள். ஒரு சிலர் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள், ஒரு சிலர் வேண்டுமென்றே உனக்கு கெடுதல் செய்கிறார்கள். ஆனால் என் அப்பாவி பிள்ளையான உனக்கு அவர்களிடம் போய் சண்டை போடவோ அல்லது அவர்களிடம் வாதாடவோ உனக்கான உரிமையை கேட்கவோ எப்படி செய்வதென புரியவில்லை. அதனால் காயங்களை தந்தவர்களிடமே போய் நீ காரணங்களை கேட்க நினைக்கிறாய். என்ன நடக்கும் தெரியுமா? உனக்கு மனவேதனை கொடுத்தவர்களிடம் போய் ஏன் இப்படி செய்தீர்கள், நான் என்ன தவறு செய்துவிட்டேன், ஏன் என்னை பற்றி இப்படி பொய்யாய் பேசுகிறீர்கள், புறம் சொல்லுகிறீர்கள் என நீ கேட்க போனால் அவர்கள் உன்னை நோக்கி சொல்லக்கூடிய காரணங்களும் உன்னை நோக்கி வீசக்கூடிய வார்த்தைகளும் இன்னும் உன்னை காயப்படுத்தும். ஆம் என் செல்வமே, அவர்கள்தான் தீயவர்களாயிற்றே. அவர்களிடம் போய் நீ நியாயத்தை கேட்டால் எப்படி உனக்கான நியாயம் கிடைக்கும் என நினைக்கிறாய்? பொறுமையோடு இரு. யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். அவர்களுக்குரிய தண்டனையை அந்த ஆண்டவன் எம்பெருமான் முருகன் பார்த்து கொள்வான் என நீ சொல்லிவிடு. அதை நான் பார்த்து கொள்வேன் அல்லவா? நீ ஏன் தேவையில்லாமல் உன்னை ஒருவர் தவறாய் சொல்கிறார், தவறாய் பேசுகிறார், உனக்கு பின்னால் தப்பு தப்பாய் மற்றவர்களிடம் சொல்கிறார் என நேரில் போய் நியாயம் கேட்கப் போகிறாய்? அவர்கள் செய்வதெல்லாம் ஒன்றுக்கு பத்தாக உன் வாழ்க்கையில் மிகவும் துன்பத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக மாற்றி விடுவார்கள். அதனால்தான் பொறுமையோடு கடந்து போ, நடக்க வேண்டியதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்கிறேன். புயலும் சரி கோபமும் சரி, இரண்டுமே ஒன்றுதான். புயல் வீசும் போதும் கோபத்தோடு பேசும் போதும் என்ன நடக்கிறது என தெரியாது. எல்லாவற்றிலும் உச்சத்தில் நீ இருப்பாய். ஆனால் கோபப்பட்டு பேசி முடித்த பிறகு, புயல் வீசி அடங்கிய பிறகுதானே அதன் பாதிப்புகள் என்ன என்பதை உணர முடியும். அதனால்தான் சொன்னேன், புயலும் கோபமும் ஒன்று, இரண்டுமே உன் வாழ்க்கைக்கு அவசியமில்லாதது என்று. என்ன நடந்தாலும் நீ நீயாகவே இரு. அவர்களுக்கு பிடித்தால் மற்றவர்கள் உன்னிடம் வந்து பேசட்டும், பிடிக்காவிட்டால் விலகி செல்லட்டும். உனக்கு துணையாய் இருக்கக்கூடிய உன் அப்பன் எம்பெருமான் முருகன் நிச்சயம் உனக்கு துணையாகவே இருப்பேன். எப்பொழுதும் உன்னை விட்டு விலகாமல் உனக்கான நல்லதையும் நீ ஆசைப்பட்டவாறே செய்து கொடுப்பேன் என் செல்வமே. எக்காலத்திலும் யாருக்காகவும் சரி இவர்கள் தானே, அவர்கள் ஆசைப்படுவதை செய்துவிட்டு போவோம், அவர்கள் கேட்டதை கொடுத்து விட்டு போவோம் என மற்றவர்களுக்காக உன்னையும் உன்னுடைய குணத்தையும் மாற்றிக்கொள்ள நினைக்காதே. ஏனெனில் ஒரு முறை ஒருவருக்காக நீ விட்டு கொடுத்து உன்னுடைய செயலை மாற்றி அமைத்தாயே ஆனால் மீண்டும் மீண்டும் நீ மாற வேண்டும் என அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். எல்லாவற்றையும் அவர்கள் சொல்படியே நீ செய்ய வேண்டும் என அவர்கள் மனதிலும் ஒரு எதிர்பார்ப்பு வந்துவிடும். அப்புறம் கடைசி வரை உன்னால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உன் வாழ்க்கையை வாழ முடியாமலே போய்விடும் என் செல்வமே.
உன்னை சிரிக்க வைக்கக்கூடிய பல உறவுகள் தானே சில நிமிடங்கள் உன் நினைவுகளில் சிந்தனையை கொடுத்து உன்னை கஷ்டப்படுத்தவும் செய்கிறார்கள். இதற்கு முன்பாக நீ எத்தனையோ முறை அவர்களுடன் சிரித்து சந்தோஷமாய் பேசியிருக்கிறாய். உன் மனதில் உள்ளதையெல்லாம் சொல்லியிருக்கிறாய். அவர்களும் அவர்கள் மனதில் உள்ளதையெல்லாம் உன்னிடம் பேசி இருக்கிறார்கள். ஆனால் இப்போது என்ன சூழ்நிலையோ சந்தர்ப்பமோ காலத்தின் கோலமோ அவர்கள் உன்னிடம் பேசுவதெல்லாம் ஏருக்கு மாறாகவும் எக்கு தப்பாகவும் இருக்கிறதா? மிகவும் சுயநல சிந்தனையோடு அவர்கள் பேசுவதை உனக்கு புரிகிறதா? புரிந்து நடந்து கொள். உன்னை சிரிக்க வைத்த உறவுகள் நினைவுகளில் அப்படியே இருப்பார்கள். அழ வைத்த உறவுகள் சாகும் வரை உன் நினைவில் நீங்காமல் இருப்பார்கள். அதையெல்லாம் மாற்றி அமைத்துக் கொள்ள நீதான் முயற்சி செய்ய வேண்டும் என் செல்வமே. மனம் விட்டு பேசினால் மனதில் உள்ள பாரமெல்லாம் குறையும் என்பது உண்மைதான். ஆனால் மனம் விட்டு பேசக்கூடிய தகுதியை உனக்கு எதிரில் இருப்பவர்கள் இழந்து விட்டார்கள். நீ என்ன சொன்னாலும் புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய யதார்த்த மனநிலையோ அவர்களிடமில்லை. இப்போது நீ எதுவும் பேசாமல் சில நாட்கள் விலகி இருப்பதுதான் நல்லது. எல்லாவற்றையும் சரி செய்து மீண்டும் அவர்களே உன்னை தேடி நாடி வந்து உன்னிடம் பேசும்படியும் உன் வீட்டிற்கு வரும்படியும் நான் செய்கிறேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. தோல்வி அடைந்து விட்டோமே என கவலை கொள்ள வேண்டாம். எந்த சூழலிலும் நீ முயற்சி செய்வதற்கு தயாராக அடிமையாக இருந்தால் வெற்றியை நிச்சயமாக உன் பக்கமாக நான் மாற்றி விடுவேன். எல்லா விஷயங்களும் நீ நினைத்தது போலவே நடத்தி கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன் என் செல்வமே. பணிவுக்கு நீ அடிமையாக துணிவோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் புகழும் வெற்றியும் உனக்கு அடிமையாக மாறிவிடும். ஆம், பணிவோடும் துணிவோடும் உனக்கான விஷயங்களை செய்து கொண்டிரு. யாரும் உன்னை கவனிக்கவில்லையே என நினைக்காதே. நீ உன்னை கவனித்துக் கொண்டு உன் வாழ்க்கையின் செயல்களை சிறப்பாய் செய்து கொண்டிரு. ஏனெனில் மற்றவர்களை கவனிக்க வேண்டும் என நினைத்தால் குப்பையில்தான் படுத்து புரள வேண்டும். நீ உனக்கான நல்ல செயல்களை செய்யும் போது யாரும் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் வெற்றியின் உச்சத்தை தொடும்போது இந்த உலகமே தேடி வந்து உன்னை பாராட்டும். அந்த விஷயமும் சீக்கிரம் நிகழத்தான் போகிறது. நீ கவலை கொள்ளவே வேண்டாம் என் செல்வமே. உனக்கான மதிப்பும் மரியாதையும் எல்லாரும் கொடுக்கும்படி உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை நான் உண்டாக்கத்தான் போகிறேன். இப்போது கவலையால் நிறைந்திருக்கும் உன் மனமானது கூடிய விரைவில் களிப்பால், சந்தோஷத்தால், மன நிம்மதியால், மன மகிழ்ச்சியால் நிறைய போகிறது. நல்லதே நடக்கும்.